தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் நடைபெற்ற மிதிவண்டி போட்டி சென்னை சுவாமி சிவானந்தா சாலையின் அருகே தொடங்கியது. இப்போட்டியை மண்டல குழு தலைவர் ஸ்ரீராமுலு கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஐந்து கிலோமீட்டருக்கு நடைபெற்ற மிதிவண்டி போட்டி ஆறு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். முன்னதாக நெடுந்தூர ஓட்டப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியை வடசென்னை வருவாய் கோட்டாட்சியர் பெருமாள் தொடங்கி வைத்தார். இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதேபோல் ராணிப்பேட்டையில் perarignar anna பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற மிதிவண்டி போட்டியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு திறமையை வெளிப்படுத்தினர். ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு மிதிவண்டி போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பதிமூன்று வயதுக்கு உட்பட்டவர்கள், பதினைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய மிதிவண்டி போட்டி பெல் நிறுவனம் வழியாக மீண்டும் ஆட்சியர் அலுவலகத்தில் முடிவடைந்தது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஞானசேகரன், உடற்கல்வி இயக்குநர், உடற்கல்வி ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
சரி, பின்னாடி வாங்கப்பா ராசு, பின்னாடி வா. இவனை பின்னாடி வாங்க, பசங்க பின்னாடி வாங்க.
ஆ டேய் டேய் பாத்துடா, வேணுமுன்னே வரான்.
அவங்க தான் வேணும்லாம் வரல.